நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் உங்களை வாழ்த்துகிறேன். ரோமர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்திலிருந்து நாம் பாவங்களை குறித்து இன்று பார்க்க போகிறோம். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி என்று அந்த வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரோமர் மூன்றாவது அதிகாரத்திலிருந்து ஏழாவது அதிகாரம் வரை வாசிக்கும் போது இந்த உலகில் பாவம் செய்யாதவர்கள் யாரும் இல்லை என்பதை நாம் அறிகிறோம். ஒருமையில் உள்ள பாவம் என்ற சொல்லுக்கும் பன்மையில் உள்ள பாவங்கள் என்ற சொல்லுக்கும் இடையே உள்ள நுட்பமான ஒரு வேறுபாட்டை பவுல் வெளிக்கொண்டு வருவதை நாம் காணலாம். ஒருமையில் பாவம் என்பது தன்மையை அல்லது நம்முடைய சுவாபத்தை குறிக்கிறது. பன்மையில் பாவங்கள் என்பது நாம் செய்யும் காரியங்களை, பாவமான காரியங்களை குறிக்கிறது. நமக்குள் மறைந்திருக்கும் பழைய ஆதாமே நாம் பாவம் செய்ய காரணம். ஆங்கிலத்தில் அடமெண்ட் என்ற சொல்லை கருத்தில் கொள்வோம். அடமெண்ட் என்ற சொல் ஆதாமின் இயல்பை குறிக்கிறது. ஆடம் என்ற பெயரிலிருந்து தான் அடமெண்ட் என்ற வார்த்தையும் வந்துள்ளது. அதனால்தான் நம்மில் பலர் அடமெண்ட், அதாவது பிடிவாதமாக இருக்கிறோம். பாவத்தின் மற்ற வார்த்தைகள் பாவ சரீரம் அல்லது மாம்ச சரீரம் அல்லது மாம்சம் அல்லது மாம்ச மனிதன். இந்த பாவம்தான் நம்மில் குடிக்கொண்டிருந்து பல பாவங்களை செய்ய வைக்கிறது. கலாத்தியர் புத்தகத்தில் பவுல் பாவங்களை மூன்று வகைகளாக பிரிப்பதை நாம் பார்க்கிறோம். முதலாவது ஒழுக்கக்கேடான பாவம், இரண்டாவது தார்மீக ரீதியான பாவம், மூன்றாவது நடத்தையின் பாவம். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தோராவது வசனத்தில் உள்ள ஒரு சிறிய பட்டியலை நான் இப்பொழுது உங்களுக்கு தருகிறேன். ஒழுக்கக்கேடான பாவம் விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம் அல்லது ஆபாசம். தார்மீக ரீதியான பாவம் விக்கிரக ஆராதனை, பில்லிசூன்யம். நடத்தையின் பாவம் பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் என்பனவாம். பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் வேதாகம கல்லூரியில் புதிய ஏற்பாடு ஓர் ஆய்வு என்ற பாடத்தை கற்பித்த போது மாணவர்களுக்கு ஒரு வேலையை கொடுத்தேன். புதிய ஏற்பாட்டை வாசித்து மத்தேயு புத்தகத்திலிருந்து வெளிப்படுத்தல் விசேஷத்தின் புத்தகம் வரை வரும் பாவத்தை குறிக்கும் வசனங்களை அவர்களிடம் கேட்டிருந்தேன். வெளிப்படுத்தல் புத்தகத்தின் இரண்டு அத்தியாயங்களில் மட்டுமே பாவம் இல்லை என்பது நீங்கள் அனைவரும் அறிந்திருக்கிறீர்கள்.
அதனால் அவர்கள் அனைத்து பாவங்களையும் ஒன்றாக தொகுத்து கிட்டத்தட்ட நூறு பாவங்களை கொண்டு வந்தனர். கர்த்தருடைய வருகைக்காக நாம் தயாராகி கொண்டிருக்கும் இந்த வேளையில் இதை ஒரு சரிபார்க்கும் பட்டியலாக உங்களிடம் விட்டுவிட விரும்புகிறேன். அதை ஒரு லிங்கில் நான் உங்களுக்கு தருகிறேன். விரும்புகிறவர்கள் அதை கிளிக் செய்து உங்களிடம் அந்த பாவம் இருக்கிறதா என்று நீங்களே உங்களை நிதானித்து பார்க்கலாம். இந்த பாவங்கள் இன்னும் நம்மில் எவ்வளவு அதிகமாய் செயல்படுகிறது என்பதை அதிலிருந்து நாம் காணலாம். அது மட்டுமல்ல, நாம் ஜெபித்து பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு பாவங்களை ஒவ்வொன்றாக நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அகற்ற முடியும். அந்த பரிசுத்த ஆவியானவரே இந்த நாளிலும் உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.